கர்த்தர் நல்லவர். PgSolomon YouTube channel வழியாக ஆவிக்குரிய உயிர்மீட்சி நேரம் சார்பாக உங்களை சந்திப்பதிலே நான் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை நாம் சற்று நேரம் தியானிக்கப் போகின்றோம். சங்கீதம் நூற்றி பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால், அல்லேலூயா, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதக்காரர் இவ்வாறாக கூறுகிறார், கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த வசனத்தின் அடிப்படையிலே இரண்டு தலைப்பின் கீழ் சற்று நேரம் நாம் வேதத்தை தியானிக்கப் போகின்றோம். ஒன்று, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். இன்னொன்று, அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிதல். இந்த இரண்டு தலைப்பிலே சற்று நேரத்தை கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்கப் போகின்றோம். முதலாவது தலைப்பு, கர்த்தருக்கு பயந்து. கர்த்தருக்கு பயந்து. நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். பெருமையையும் அகந்தையையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கிறேன் என்று நீதிமொழியிலே சாலமோன் எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். முதலாவது தீமையை நாம் வெறுக்க வேண்டும். என்ன ஒரு தீமை? பெருமை, அகந்தை, தீய வழியிலே நடத்துதல், புரட்டுவாய். இந்த நான்கு காரியங்களே நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடாது. பெருமையாக நடந்து கொள்வது, மற்றவர்கள் நம்மை பெருமையாக பேச வேண்டும், நான் இந்த காரியத்திலே முதலாவதாக இருக்க வேண்டும், என்னை மற்றவர்கள் புகழ்ந்து பேச வேண்டும், அப்படிப்பட்ட எண்ணங்கள் நமக்குள் இருக்கக்கூடாது. அகந்தை நம்ம இடத்திலே இருக்கக்கூடாது. தீய வழிகள், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள், அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படியாமல் தீய வழியில் நடப்பது, புரட்டுவாய். புரட்டுவாய் என்பது ஒரு காரியத்தை கூறி ஒரு ஒரு காரியத்தை கூறி ஒரு காரியத்தை நான் கூறவில்லை என்று மாற்றி மாற்றி பேசுவது. நம்மளுக்கு முன்பாக புகழ்ந்து பேசுவார்கள், நம்மளுக்கு பின்பாக தூஷித்து பேசுவார்கள். நம்மளுக்கு நன் நன்கு அறிந்த நபர்களிடம் நம்மை பற்றி குறை கூறுபவர்கள் அவர்கள்தான் புரட்டுவாய். அதை வெறுக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே இந்த செய்தியை பார்க்கின்ற கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமானால் கிறிஸ்து இயேசுவுக்குள் அவைகளை நாம் விட்டு கர்த்தருடைய நாம மகிமைக்கென்று தொடர்ந்து அவருடைய கொடுக்கப்பட்ட பாதையிலே தொடர்ந்து ஓடுவோம். இந்த வசனம் இவ்வாறாக கூறுகிறது, அல்லேலூயா, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. நம்ம முன்னோர்கள் பரிசுத்தவான்கள் முன்னாடி இருந்த காலத்திலே தேவனுக்கு பயந்து பிரியமாய் வாழ்ந்தார்கள். அப்படி தேவனுக்கு பயந்து பிரியமாய் வாழும் பொழுது, தேவனுக்கு பயந்து கீழ்ப்படிந்து வாழும் பொழுது அவர்கள் எங்கு சென்றாலும் கர்த்தருடைய கிரிகை வெளிப்பட்டது, அற்புதங்கள் நடந்தது.
தேவ நாமம் மகிமைப்பட்டது. இன்றைய காலங்களில் நாம் சிந்திப்போம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்முடைய காலங்களிலே நமக்கு நம்முடைய ஜீவியத்திலே இருக்கிறதா என்று சற்று நேரம் நாம் சிந்தித்து பார்ப்போம். பரிசுத்தவான்கள் எங்கு போனாலும் அற்புதம் அதிசயம் நடந்தது. அன்றைய காலங்களிலே தேவனுடைய பலத்த கிரிகை வெளிப்பட்டது. இன்றைய காலத்திலே கர்த்தரை குறித்ததான பயம் இல்லை. சற்று சிந்தித்து பாருங்கள். நம்முடைய பார்வையில் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கிறதா? நம்முடைய பேச்சிலே, நம்முடைய சிந்தனையிலே, நம்முடைய இருதயத்திலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கிறதா என்று நாம் சிந்தித்து பார்ப்போம். உண்மையை கூறுவோம் என்றால், உண்மையை கூற வேண்டும் என்றால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சற்று குறைவுதான். ஏன் என்றால் இயேசு மன்னிக்கிற தெய்வம். இயேசு எப்படிப்பட்ட பாவங்களையானாலும் இயேசு மன்னிப்பார் என்ற ஒரு துணிச்சலான எண்ணம். ஆனால் அந்த எண்ணம் பின்னே நம்மளுக்கு அது ஆபத்தாக மாறும். ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும், தேவ நம்மோடு பேசிக்கொண்டு இருக்கிறார். ஒரு நாள் வரும், நம்முடைய காரியங்கள், நம்முடைய செயல்கள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய சிந்தனைகள் எப்படிப்பட்டது என்று தேவன் அதை வெளிப்படுத்துவார். நாம் ஒவ்வொரு காரியத்திற்கும் நாம் தேவனிடத்தில் கணக்கு கொடுக்க வேண்டும். சற்று நாம் சிந்தித்து செயல்படுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இரண்டாவதாக நாம் பார்க்க போகின்றோம். இரண்டாவதாக நாம் பார்க்க போகின்ற காரியம் அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிதல். ஹல்லேலூயா. அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிதல். கர்த்தருக்கு பயப்படுத்துவதிலே பரிசுத்த வாழ்விற்கு ஆரம்பம். கர்த்தருக்கு பயப்படுத்துவதிலே பரிசுத்த வாழ்விற்கு ஆரம்பம். உதாரணத்திற்கு நாம் யோசேப்பை பார்க்கலாம். யோசேப்பு யோசேப்பு தனது வாலிப வயதில் பரிசுத்தமாய் வாழ்ந்தான். தனது சகோதரனுடைய சகோதரருடைய துன்மார்க்க வாழ்விற்கு அவன் உடந்தையாக இருக்கவில்லை. எகிப்து தேசத்தில் அவனோடு இருந்தபோது போத்திப்பாரின் மனைவியின் மூலம் சோதனைகள் வந்தது. ஆனால் யோசேப்பு சொன்ன காரியம் ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே, நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று அந்த போத்திப்பார் போத்திப்பாரின் மனைவியிடத்திலே யோசேப்பு கூறுகிறதை பார்க்கின்றோம். அதே போலவே தேவன் தன்னை பார்க்கிறார் என்றும் பாவ சோதனை வரும்பொழுது அந்த இடத்தை விட்டு விலகி ஓட வேண்டும்.
பாவ சோதனை வரும்பொழுது அந்த இடத்தை விட்டு ஓட வேண்டும் என்பதை யோசேப்பு நன்கு அறிந்திருந்தான். இதற்கெல்லாம் மூல காரணம் அவனுக்கு இதற்கெல்லாம் மூல காரணம் அவன் கர்த்தருக்கு பயந்தவனாய் வாழ்ந்தான். இதற்கெல்லாம் மூல காரணம் அவன் கர்த்தருக்கு பயந்தவனாய் வாழ்ந்தான். ஆதியாகமம் நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே, நான் தேவனுக்கு பயப்படுகிறவன் தன் சகோதரியிடம் அறிக்கையிடுகிறான். யோசேப்பு நான் தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று தன் சகோதரனிடத்திலே அவன் அறிக்கையிடுகிறதை நாம் பார்க்க போய் பார்த்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுதல் பரிசுத்த வாழ்விற்கு திறவுகோலாயிருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே, கர்த்தருக்கு பயப்படுதல் பரிசுத்த வாழ்விற்கு திறவுகோலாயிருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை என்று சங்கீதக்காரன் கூறியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். இரண்டாவது தலைப்பாக நாம் பார்க்க போகிறது அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிதல். சங்கீதம் நூற்றி பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே பார்ப்போம் என்றால், அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். எவருடைய கட்டளை எடுத்துக்கொள்வோம். யாத்திராகமம் இருபதாவது அதிகாரம் பதின் ஒன்றாவது வசனத்திலிருந்து பதினேழாவது வசனத்தை வரை நாம் பார்ப்போம் என்றால், தேவன் நமக்கு கொடுக்கப்பட்ட வசனம், தேவன் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை பரிசுத்த வேதாகமம். தேவன் நமக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை, சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்காக கொடுக்கப்பட்ட அந்த பத்து கட்டளை, நாம் அதை கடைபிடிக்கிறோமா? அந்த பத்து கட்டளை நாம் அறிந்தவைகளே. அநேக கூட்டங்களிலே, அநேக கூடுகையிலே, சபைகளிலே அந்த பத்து கட்டளைகளை குறித்து அநேக காரியங்களை நாம் கேட்டிருக்கின்றோம். ஆனால் அந்த கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படுகிறோமா? கர்த்தர் கொடுத்த வாக்கு திரு வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்து வாழ்கிறோமா என்று நாம் சிந்தித்து செயல்படுவோம். தேவன் நம்மோடு பேசிக்கொண்டு பேசிக்கொண்டு இருக்கிறார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன், உணர்கின்றேன். ஆமேன், ஹல்லேலூயா. ஆம், இதன்படி நடக்க வேண்டும். இல்லை என்றால் ஆத்துமா குறித்து நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே பார்ப்போம் என்றால், கட்டளைகளை காத்து கொள்கிறவன் தன் ஆத்துமாவை காக்கிறான். கட்டளைகளை காத்து கொள்கிறவன் தன் ஆத்துமாவை காக்கிறான். கட்டளை, தேவன் கொடுத்த கட்டளையை காத்து நடக்குதல், தேவன் கொடுத்த கட்டளையை நாம் கீழ்ப்படிந்து நடக்குதல். தேவன் கொடுத்த கட்டளையை நாம் பார்ப்போம் என்றால், என்னையன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். தேவனை தவிர நாம் வேற ஒருவரை சேவிக்க கூடாது. யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். விக்கிரகங்கள், சிலை வழிபாடுகள், எனக்கு இந்த காரியம் பிடித்திருக்கிறது, எனக்கு பிடித்த பேன், எனக்கு பிடித்த புக், எனக்கு பிடித்த நபர், இது ஒரு விக்கிரகமே.
கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பதாக. ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசாரிக்க நினைப்பாயாக. பரிசுத்த அந்த ஓய்வு நாளை நாம் பரிசுத்தத்தோடு தேவனை நாம் ஆசாரிக்க வேண்டும். உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. நம்முடைய தகப்பனையும் நம்முடைய தாயையும் வயதான காலத்திலே அவர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை நாம் அன்போடு பொறுமையோடு அவர்களுக்கு செய்து முடிக்க வேண்டும். கொலை செய்யாதிருப்பாயாக. கொலை கொலை என்பது கத்தியால் எடுத்து குத்தி கொலை செய்வது மட்டுமல்ல, ஒரு வார்த்தையினால் மற்றவர்களை காயப்படுத்துவதை குறிக்கிறது. அப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்காமல் இருப்பது கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கையாகும். விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. விபச்சாரம் நம்முடைய இருதயத்திலே ஒரு பெண்ணை நாம் இச்சையோடு பார்த்து கொண்டாலும், நம்முடைய இருதயத்திலே ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தாலும் நம்முடைய இருதயம் தீட்டுப்படுகிறது, நம்முடைய இருதயம் விபச்சாரத்துக்கு உட்படுகிறது என்று இயேசு கிறிஸ்து மத்தேயு ஐந்தாவது அதிகாரத்திலே சொல்லியிருக்கிற காரியங்களை நாம் பார்க்கின்றோம். அதனாலே நாம் விபச்சாரம் செய்யாதிருப்போமாக, களவு திருடு செய்யாதிருப்பதாக, பிறனுக்கு விரோதமாய் பொய்சாட்சி சொல்லாதிருப்பதாக. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருந்தால் மற்றவர்களை குறித்து நாம் பொய் சொல்லாமல் இருக்க முடியும், பொய் சாட்சி சொல்லாமல் இருக்க முடியும். ஹல்லேலூயா. பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சையாதிருப்பாயாக என்று சொல்லப்பட்ட அந்த பத்து கட்டளைக்கு நாம் கீழ்ப்படிந்து வாழும் பொழுது தேவன் நம்முடைய ஆத்மாவை கரைத்திரையற்றவர்களாக உடைந்து போகாமல் நம்மை பாதுகாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அந்த கட்டளைகளை காத்து கொள்கிறவன் தன் ஆத்துமாவை காக்கிறான் என்று சங்கிய நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரத்திலே பதினாறாவது வசனத்திலே இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. உதாரணத்துக்கு நம்மளுக்கு பிடித்தமான ஒரு டம்ளர் வைத்துக்கொள்வோம், கண்ணாடி பொருள் ஏதாவது ஒரு பொருளை நாம் வைத்துக்கொள்வோம். ஒரு சிறு பிள்ளையிடம் பத்திரமாக அங்கே வை என்று கொடுக்கும் பொழுது நம்முடைய சிந்தனை, நம்முடைய பார்வை எல்லாமே நம்முடைய அந்த பிடித்தமான அந்த பொருள் மீது, கண்ணாடி பொருள் மீது எப்படி ஒரு குறிக்கோளாக இருக்கிறதோ, அந்த பிள்ளை கீழே போட்டு விடுமோ, உடைத்து விடுமோ அப்படின்னு பத்திரமாக அதை நாம் எடுத்து சென்று வைக்க சொல்கிறோமோ, அதே போல் நம்முடைய ஆத்மாவை நம்முடைய கண்ணாடி போல கீழே உடைந்து உடைய உடையாதபடிக்கு, பாவத்தினால் உடையாதபடிக்கு, பாவத்தினால் கரைப்படாதபடிக்கு எப்படி நாம் கவனமாக நம்முடைய இந்த ஆவிக்குரிய ஜீவியத்திலே இந்த பூமியிலே வாழ்ந்து கொள்ளும் பொழுது நம்முடைய ஆத்மா பாவத்தினாலும் சாபத்தினாலும் தீமையினாலும் பெருமையினாலும் அகந்தையினாலும் தீய வழியினாலும் புரட்டு வாயினாலும் இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய ஆத்மாவை கரைத்திரை அற்றவர்களாக உடைந்து போகாதபடியாக நம்மை பாதுகாக்க தேவன் கிருபை தரும்படியாக இந்த நாளிலே நான் உங்களுக்கு கவனமூட்டுகின்றேன். ஆத்மாவை கவனமாக நாம் பாது பாதுகாத்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஆத்மாவை பரிசுத்தமாக வாழ்ந்து உடைந்து போகாதபடிக்கு கரைத்திரை அற்றவர்களாய் நாம் வாழ்ந்திருக்க வேண்டும்.
இந்த கட்டளையின்படி வாழ்ந்து ஜீவிக்கும் பொழுது மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து வரும்பொழுது மணவாட்டியாகிய நாம் நம்முடைய ஆத்துமா பரிசுத்தமாகவும் கரைத்திரையாகவும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் மணவாட்டியாகிய நாம் மணவாளன் மணவறைக்குள், அதாவது பரலோக ராஜ்யத்திற்கு பிரவேசிக்க முடியும். கர்த்தர் நல்லவர். இந்த ஆவிக்குரிய உயிர் மீட்சியின் நேரத்திலே சற்று நேரம் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுக்க தேவன் எனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்தபடியினாலே நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். God bless you. கர்த்தர் நல்லவர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.